அதாவதுமா, எப்போதுமே நாம ஆடி மாத பௌர்ணமி திதியே நாம என்ன பண்ணுவோம்னா குரு பூர்ணிமா நன்னாளாக வழிபாடு செய்வோம். காரணம் என்ன அப்படின்னா, ஆடி மாதம் என்பதை கடக மாதம் என்று சொல்வோம். இந்த கடக ராசியை நீங்க கவனித்து பார்த்தீங்கன்னா இதுல ஆட்சி பெறக்கூடிய கிரகம் சந்திரன், இதுல உச்சமடைகிற கிரகம் குரு பகவான், நீச்சம் அடைகிற கிரகம் செவ்வாய் பகவான். இப்ப ஒரு மனிதனுக்கு நிறைய முறை சொல்லியிருக்கேன், ஆசை, கோபம், பிடிவாதம், கர்வம் இது எல்லாம் அவனை தீங்கிழக்க வைக்கும். அது கர்ம வினையாக மாறும். இப்போ இந்த கர்ம வினைக்கு உரிய கிரகமான செவ்வாய் என்ன ஆகிறார்னா இந்த கடக ராசியில் நீச்சம் அடைகிறார். இப்ப நல்லா தெரிஞ்சுக்கணும், குருவினுடைய பலம் எங்க இருக்கிறதோ அங்கு கர்ம வினை வேலை செய்யாது. குருவினுடைய தன்மை எங்கு பலகீனமாக இருக்கிறதோ அங்கு கர்ம வினை அதிகமாக வேலை செய்யும். இப்போ குரு அப்படின்றதான் நம்மளுடைய வாழ்வியல்ல தெய்வ கடாட்சத்திற்குரிய கிரகமாக நாம தெய்வ அருளுக்குரிய கிரகமாக சொல்கிறோம். இப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இப்போ மகர ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அங்க குரு நீச்சம், செவ்வாய் உச்சம். அப்போ கர்ம வினை அதிகமாக இருக்கிற பொழுது அங்க தெய்வத்தன்மை என்னாகிறது? குறைந்து விடுகிறது.
குறைந்து விடுகிறது,
கர்ம வினையை அதிகமாக்கக்கூடிய கிரகமான செவ்வாய் நீச்சம் அடையும் பொழுது அங்க குருவினுடைய தன்மை என்னாகுது? கடகராசியில் அதிகமாகிறது.
அதிகமாகிறது.
அப்போ நம்மளுடைய கடகராசியினுடைய காரகத்துவமே குரு அருளை பெற்றுத்தரக்கூடிய காரகத்துவம் தான். குரு அருள் எங்க இருக்கிறதோ அங்க மனம் தெளிவா இருக்கும். அதனாலதான் சந்திரன் ஆட்சி பெற்ற வீட்டில் குரு உச்சம். சோ எந்த ஒரு மனிதனுக்கு மனத்தெளிவு இருக்கிறதோ அந்த மனிதனுக்கு தெய்வத்தின் அருளும் குருவினுடைய அருளும் என்ன இருக்கிறது? பூரணமாக இருக்கிறது. இப்ப நம்ம எல்லாருமே மனிதர்கள் தானே. நமக்கும் ஆசை, காமம், குரோதம் இதுல எல்லாத்துலயுமே சில தவறுகள் அறியாமல் செய்து விடுவோம். எது சரி எது தப்புன்னு புரிய வைக்கிற பொறுப்பு நம் முதல் குரு தாயிடம் இருக்கிறது. இரண்டாவது பொறுப்பு நம்மளை வழி நடத்துபவர்களிடம் இருக்கிறது. குருன்னா ஒரு தோற்றம் இப்படிதான் இருக்கணும் அப்படின்றது கிடையாது. நமக்கு யாரு நலம் விரும்பிகளோ அவர்கள் அனைவருமே நம் குரு தான். அவங்க இந்த தோற்றத்துலதான் இருக்கணும், ஆன்மீக நெறியில தான் இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. உங்கள் நலத்தை விரும்பக்கூடிய அத்தனை நபர்களுமே உங்களுக்கு குருமார்கள் தான். அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, குரு பூர்ணிமா நன்னாள் அப்படின்னாலே கண்டிப்பா நம்மளுடைய கர்ம வினைகள் குறைவதற்கு குருவிடம் வேண்டக்கூடிய நாள்.